Welcome to Everest Academy. Seek the peak with us. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழோட சிலபஸில் அலகு 7ல அறநூல்கள் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கும். அந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகள்ல வந்து முதல் முதலாக வர்றது வந்து நாலடியார். இப்போ நாலடியார்னா என்ன, அதில் வந்து புக் கட்டிங்ல என்னென்ன இருக்குது, ஓல்டு புக்கில் என்ன இருக்குது, எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து புக் PDF கொடுத்துட்டோம். அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியம் அண்டு மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு மூணுமே இருக்குது. மூணையுமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துட்றேன். நீங்கள் அதை போய் டவுன்லோட் பண்ணி கூட இந்த சோர்ஸை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் வரிசையாக எல்லாமே நடத்திடுறேன். என்னென்ன சிலபஸ் வைஸில் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்துடும். ஸோ இந்த 100 டேஸ் வந்து TNPSC group 4க்கான ஒரு குரூஷியல் பாயிண்ட். இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ வந்து நாலடியாரில் அழியா செல்வங்கிற ஒரு டாபிக், சரிங்களா? அழியா செல்வம் என்ன பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறிவின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன பிச்சை மற்ற அல்ல பிற அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எழுதுனது யாரு அப்படின்னா நாலடியார் எழுதுனது சமண முனிவர்கள் தான் எழுதியிருக்காங்க, சரிங்களா? இதுல முக்கியமான விஷயம் இந்த சொல்லும் பொருளும் தான். இப்போ சொல்லும் பொருளும் என்னன்னு பார்த்தலாம். வைப்புலி, வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா, கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது, ஓகேங்களா? வாய்த்து ஈயில், வாய்க்கும்படி கொடுத்தாலும். அடுத்து விச்சை அப்படின்னா கல்வி, இது ரொம்ப முக்கியம். விச்சைனா கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். வவ்வாறுனா கவர முடியாது. எச்சம் அப்படின்னா செல்வம், இங்க எச்சம்னா செல்வம். இதோட பொருள் என்ன? வைப்புலி கோட்படா வாய்த்தியே கேடு இல்லை. இதுக்கான அர்த்தம் என்ன? கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. இப்போ கல்வியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து மனசுக்கு நம்ம வந்து படிக்கிறது எல்லாமே வந்து மனநமாயிரும். அது வந்து நம்ம வந்து மைண்ட்ல சேவ் ஆயிருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா, ஒரு பொருள் மாதிரி நம்ம வந்து திருடிட்டு போக முடியாது. அதுதான் இங்க சொல்ல வராங்க. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, சரிங்களா? ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. ஒருத்தருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும்னா இப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சதை பின்னாடி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாலும் அது வந்து நமக்கு வந்து அறிவை வளர்க்குமே தவிர அறிவு எப்பயுமே குறையாது. அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. மிக்க சிறப்பின் அரசின் செருவின் வவ்வார். வவ்வார்னா என்ன? கவர முடியாதுன்னு சொன்னாங்களா? அதாவது ஒரு நாடுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டுல வந்து பெரிய அதிகாரம் படைத்தவர் யாருன்னா மன்னன். அந்த மன்னனாலேயே என்ன பண்ண முடியாது அப்படின்னா, நீ கற்ற கல்வியை நீ நினைச்சா மட்டும்தான் இன்னொருத்தர் கொடுக்க முடியுமே தவிர உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாது. அதை சொல்றாங்க, மிக்க சிறப்பின் அரசர் செருவின் வவ்வார், அவராலையும் கவர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகா. எச்சம் என ஒருவன், எச்சம் என ஒருவன் செல்வங்கிறது என்ன அப்படின்னா, என ஒருவன் மக்கட்கு செய்வனா, மக்கட்னா குழந்தைகள், மக்கட்னா குழந்தைகளுக்கு, மக்கட்குனா குழந்தைகளுக்கு சேர்க்க வேண்டிய செல்வம் என்ன? விச்சை மற்று, விச்சைனா கல்வி, விச்சை மற்று அல்ல பிற அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. இது மூலமா என்ன புரியுது அப்படின்னா கல்வியோட சிறப்பை வந்து நாலடியார்ல சொல்லியிருக்காங்க. நாலடியார் யார் எழுதுனா? நாலடியார் சமண முனிவர்களால் எழுதப்பட்ட, சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. 18 மேல்கணக்கு நூல்கள்னா என்ன? 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ன? 18 மேல்கணக்கு நூல்கள்னா 8 தொகையும் 10 பாட்டும் 18 மேல்கணக்கு நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்கள் 18 நூல்கள் இருக்கு. இந்த 18 நூல்களும் எந்த காலத்தில் தோன்றியதுன்னா சங்கம் மருவிய காலத்தில் தோன்றுச்சு. இந்த சங்கம் மருவிய காலத்துல எழுந்த எல்லா இலக்கியங்களும் என்ன இலக்கியங்கள் சொல்லுவாங்கன்னா அற இலக்கியங்கள் சொல்லுவாங்க. அதனால தான் அறநூல்கள் தொடர்பான செய்திகளை நம்ம எதை பார்க்கிறோம்? 18 கீழ்கணக்கு நூல்கள் உள்ள நாலடியாரை பார்க்கிறோம். நாலடியார் எத்தனை பாடல்கள் கொண்டது? 400 வெண்பாக்களால் ஆனது. வெண்பாக்கள்னா பாடல்களை தான் சொல்லியிருக்காங்க. இந்நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பார். இது ரொம்ப முக்கியம். நாலடி 400 வேதம் என்றும் அழைப்பாருங்கிறது ரொம்ப முக்கியம். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. முப்பால் பகுப்பு கொண்டது இதுவும் தான். சரிங்களா? திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. நாலும் இரண்டும்னா நாலடியரும் திருக்குறளும், அதுதான் நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்னும் தொடர் மூலம் அறியலாம். இதுதான் வந்து அழியா செல்வங்கிற ஒரு பாடல்ல இருக்கிற டெஃபனிஷன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆசிரியர் குறிப்பு, இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அந்த அருஞ்சொற்பொருள், இதெல்லாமே பார்த்தாலே கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகும். சிலபஸ் இல்லாமல் படிக்காதீங்க. சிலபஸ்ல எதை படிக்கணுமோ அதை மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். இதை யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து மார்க் எங்கேயுமே அடிபடாது. அடுத்து ஓல்டு புக்கில் கொடுத்துனா நான் சொன்னல, நியூ புக் படிச்சதுக்கப்புறம் ஓல்டு புக் வாங்க. சரிங்களா? அதுதான் கரெக்டான பேட்டர்ன். நாலடியார் இதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் நக்கனியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணைய தொடர்பு. இது ஒரு நல்ல நட்புக்கான இலக்கணம். அதாவது இந்த மாதிரிதான் நட்புனா இருக்கணும் அப்படிங்கிறத அங்க சொல்லியிருப்பாங்க. அங்க பாருங்க, நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும். நாயோட கால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காலோட வந்து ஒண்ணு ஒண்ணும் அந்த விரல்கள் வந்து ரொம்ப இறுக்கமா இருக்கும், நெருங்கி இருக்கும். அதே போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார். நாய்க்கால் சிறுவிரல் போல் சின்னதா சேர்ந்திருக்கும். நட்கணியராயினும், நட்கணியராயினும்னா கூடயே இருப்பாங்க. ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். ஈயின் கால அளவு கூட அவங்களால நமக்கு வந்து உதவி பண்ண முடியாது. அவங்க நமக்கு வந்து கெடுதல் தான் பண்ணுவாங்க. அவர்கள் ஈயின் கால அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? அப்படிப்பட்டவங்க கூடயே இருக்காங்க, ஆனா வந்து நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க அப்படின்னா அந்த நட்பால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, செய்தானும், சேய் அப்படின்னா என்னன்னா தொலைவுன்னு அர்த்தம். சேய்னா அப்படின்னா தொலைவுன்னு அர்த்தம்.
படிக்கும் போதே இந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து எதுவுமே அங்க ஒரு ஸ்பேஸே இருக்கக்கூடாது, இடமே இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் நம்ம எது என்னென்னலாம் தோணுதோ அத்தனை எழுதி வச்சிடணும். நாலடியார்னா நாலடியார் எழுதுனா அதுல எத்தனை பகுப்பு இருக்கு, அது வந்து 4 2 சொல்லு குருதியா, இந்த இடத்துல எல்லாம் நீங்க எழுதி வச்சீங்கன்னா கீழே போகாம நீங்க இங்க பாக்குறீங்களா அங்கேயே முடிச்சுட்டு போயிடணும். சரிங்களா? செய்னா தொலைவு. செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். தொலைவா இருந்தாலும் அவங்கள போய் நம்ம கூட்டு வரோம். யாரை சொல்லியிருக்காங்க பாருங்களே, வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும் அந்நீர் வாய்க்காலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை தேடிக் கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. வாய்க்கால் அணையார் தொடர்புனா ரொம்ப தொலைவில் இருக்கிற இடத்துக்கு வந்து எது தண்ணியை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா வாய்க்கால் தான் தண்ணியை கொண்டு போய் சேர்க்கும். அதுபோல நல்லவங்க எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவங்கள வந்து நீங்க வந்து உங்களோட வச்சுக்க பாருங்க, அதுதான் எப்பயுமே வந்து ஒரு நட்புக்கு வந்து இலக்கணமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாய்க்கால், நாயின் கால் ஈஸி தான். ஈக்கால்னா ஈயின் கால். நன்கணியர், நன்கு பிளஸ் அணியர், நன்கு பிளஸ் அணியர்னு இருக்கா இங்க பாருங்களேன். இதை பிரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நன் காவை தான் பிரிக்க போறோம், நியர். ஓகேங்களா? பிரிக்கிற பாருங்களேன். இப்போ இக்கு பிளஸ் ஆ, வருமொழியில என்ன இருக்கு, நிலைமொழியில என்ன இருக்குன்னு பார்க்க போறோமா? இந்த ஆங்கிறது வருமொழியில போயிடும். அப்போ அணியார், அணியருங்கிறது வந்துருச்சு. இந்த பக்கம் என்ன இருக்கு? நன் பிளஸ் இன் பிளஸ் நா பிளஸ் இன் பிளஸ் இக்கு. ஓகேங்களா? இப்போ நன்குன்னு தானே வரணும். அது எப்படி மாறும் அப்படின்னா இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து ஒரு மெய்யெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அதோட என்ன சேரும் அப்படின்னா உகரம் சேரும். அப்போ இக்கு பிளஸ் உ கு என்றானது. அப்போ நன்கு பிளஸ் அணியர், நன்கு பிளஸ் அணியர் அப்படின்னு மாறும். அவ்வளவுதாங்க. அடுத்து வந்து அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். அணியர்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், எண்ணாம்னா என்ன பயன். சேய் அப்படின்னா தொலைவு. நான் சொன்னல, செய்தானும் அப்படின்னா செய்னா என்ன? தொலைவு. செய் அப்படின்னா வயல். அணையர் அப்படின்னா போன்றோர். அணியர்னா வேற, அணையர்னா வேற. இது நல்லா குழப்பிக்காதீங்க. இங்க பாருங்க, அணியர்னா நெருங்கி இருப்பவர், பின்னாடியே புக் பேக்லயே இருக்கு. அணியார், அணையார் அப்படின்னா போன்றோர். இப்போ ஏன் தெரியுமா அதை இப்படி எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் குழப்புது அப்படின்னா அந்த இடத்த அதை எடுத்து மேலே எழுதிட்டோம்னு வச்சுக்கலே, திருப்பி திருப்பி நம்ம கண்ணில் பார்க்குற மாதிரி எழுதிட்டோம் அப்படின்னா அதை நம்ம எத்தனை டைம் பார்ப்போம் அப்படிங்கிறது நமக்கு நிறைய டைம் பார்த்துருப்போம். அப்போ பார்க்க பார்க்க நமக்கு வந்து அந்த பதற்றமோ இல்லை வந்து இதுக்கு அது வருமோ அதுக்கு இது வருமோங்கிற குழப்பம் வராது. சரிங்களா? அப்படி பண்ணுங்க. அடுத்து இதுல நூல் குறிப்பு வாங்க, மேலே இருக்கிற நூல் குறிப்பு தான் இங்கேயும் வரும். 15 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நாலடியார். இந்நூல் 400 பாடல்களை கொண்டுள்ளது. இதனால் நாலடி 400 என்றும் வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இது வந்து சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்ட நூல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 18 கீழ்கணக்கு நூலோட விளக்கம் சொல்லியிருக்காங்க. சங்க நூல்கள் எனப்படுவை 10 பாட்டு மெட்டு தொகை.
இந்த 10 பாட்டு 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களும் மொத்தமாக 18 நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள். நான் முன்னாடியே சொன்னல 18 மேல்கணக்கு நூல்கள் என்று கூறப்படுறேன். சங்க காலத்துக்கு பின் சங்க மருவிய காலம்னா களப்பிரர்கள் ஆட்சி செஞ்ச காலம் வந்து என்ன காலம் சொல்லுவாங்கன்னா சங்க மருவிய காலம்னு சொல்லுவாங்க. இந்த சங்க மருவிய காலத்துல தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய நூல்களின் தொகுப்பு 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று வழங்கப்படுகிறது. இதுலதான் என்ன இருக்கும் அப்படின்னா அறல இலக்கியம் எல்லாமே இருக்கும். திருக்குறள், நாலடியார், அந்த மாதிரி எல்லாமே இதில் தான் இருக்கு. இத்தொகுப்பில் உள்ள 18 நூல்களும் 18 என்றால் 18 நூல்கள் என்பது பொருள். இந்நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்களே. இதெல்லாம் முக்கியமான ஒன்று, சரிங்களா? முன்னாடியே படிச்சுட்டோம், முன்னாடியே நம்ம சொன்னோம், ஆனா அதுதான் அங்க கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை படிக்கும் போது நமக்கு வந்து எல்லாமே ஒரே இடத்துல கொஹிரண்ட் ஆகும். அந்த மாதிரி படிக்கும் போது நமக்கு வந்து டைவர்ட் ஆகாது மைண்டு, ஒரே இடத்துல எல்லாத்தையும் கொஹிரண்ட் பண்ணி படிச்சிருவோம். அடுத்து இதுக்கான புக் பேக் இருக்கு. அணியர் அப்படின்னா என்ன? நெருங்கி இருப்பவர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். அடுத்து வந்து செய் அப்படின்னா வந்து என்னது? வயல். அதுவே சேய் அப்படின்னா தொலைவு. அங்கே ஒரு டைம் இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேயும் நீங்க எழுதி வைங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை தான் நம்ம வந்து ரொம்ப பெருசா பார்ப்போம். நாய்க்கால், நாய் பிளஸ் கால்னு வருமா? இக்கு போயிடும். நன்கு அணியர், அதான் பிரிச்சோமா? அங்கே நான் நன்கு அணியர் பிரிச்சோம். நட்பை நாம் பிரிக்கலாமா? நட்பெனம், இந்த பேவை தான் பிரிக்க போறோம். பேவை பிரிச்சோம்னா இப்பு பிளஸ் ஏ. ஓகேங்களா? இப்போ என்ன வரப்போகுதுன்னு பாருங்களேன். இப்போ இந்த ஏ வந்து இதோட போய் எண்ணாம்னு மாறிடும். ஓகேங்களா? இந்த இப்போ இதோட வரும்போது என்னவா மாறும்? நா பிளஸ் இப்பு பிளஸ் இப்புன்னு வந்திருக்குமா? இப்போ வந்து இதுல கடைசி எழுத்து என்னவா இருக்கு? ஒரு மெய்யெழுத்தா இருக்கு. இப்போ இந்த மெய்யெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அதோட என்ன வந்து சேரும் அப்படின்னா ஊரை வந்து சேரும். அப்போ நட்பு பிளஸ் எண்ணாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை ரிவர்ஸ் பண்ணா சேர்த்து அவ்வளவுதான். நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. 18 என்பதற்கு 18 என்பது பொருள். அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. இதோட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நாலடியார் அறநூல்கள் தொடர்பான செய்திகளை நாலடியார் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடலா பார்த்துட்டே வந்துருவோம். பார்த்தோம்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் ஃபுல்லா முடிச்சிடலாம். அதே மாதிரி திருக்குறள் முடிச்சிடலாம். அதே மாதிரி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதெல்லாமே வந்து உங்களுக்கு இலக்கணம் இலக்கியம் எல்லாத்தையுமே வந்து பிடிஎஃபாக கொடுத்துட்டு அதுல இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு கிளாஸ்.